ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பரிகாரங்களால் வாழ்க்கையை வெற்றி கொள்ள முடியுமா அப்படிங்கிற தொடரில் நாலாவது பகுதியாக இப்போ வெளிவருது. இப்போ எனக்கு முன்னாடி மூணாவது பகுதியில் கடைசியில் நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பரபரப்பாகலாம், கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கலாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, என்னோட கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கான பதில்களை இங்கே பதிவு பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அதில் ஒரு சில கேள்விகளும் பதில்களுமாக இந்த தொடரை இப்போ கடந்துடலாம். அதுக்கு அடுத்தது மீண்டும் நிறைய விஷயங்கள் பேசலாம். அது போக ரெண்டு அனுகிரக கோயில்களை சொல்ல போகிறேன். ஒன்று முருகன் கோயில், இன்னொன்று விநாயகர் பெருமானுடைய கோயில். இதில் நம்மளுக்கு அந்த கோயில்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த அனுகிரக கோயில்கள் ரெண்டு கோயில்கள், பரிகார கோயில்கள் மீதி இருக்கிற விஷயங்களை நம்ம நிறைய பார்க்கலாம், பேசலாம். ஏன்னா நாம் தொடர் இன்னும் நீளமாகவே போனாலும் சரி, நம்ம அந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சில நண்பர்கள் விரும்புகிறாங்க. சரி, இதில் என்ன அப்படின்னீங்கன்னா, கடைசியில் வைக்கலாமா முதல்ல வைக்கலாமான்னு ஒரு குழப்பம் இருக்கக்கூடிய ஒரு கேள்விகள் சிலதெல்லாம் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு முதல்லையே பதில் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த கேள்வி சம்மந்தமானது பிரமிடுக அப்படி மூலமாக இந்த க ரசத்தை பற்றியெல்லாம் நம்ம பேசியிருந்தோம் இல்லைங்களா? நவ கிரகங்கள் அந்த பாசானங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ என்னென்ன ஒரு கேள்வி வரும்னா, இந்த கோயில்கள் தவிர பிரமிடுகள் அப்படிங்கிறதன் மூலமாக சிலர் சொன்னாங்க அப்படின்னு எனக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டார். பிரமிடுகள் மூலமாக கதிர்களை இழக்க முடியுமா அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை சொல்லுங்கள் இதுக்கு அப்படின்னு. என்னோடய பதில் அது இல்லை, செய்ய முடியாது அப்படின்னு. சில பேர் செய்கிறாங்களே என்ன, அவங்க செய்யத்தான் செய்வாங்க. அது அது நீங்கள் தான் விழிப்புணர்வு வந்து பார்த்துக்கணுங்கிறது தான் என்னோடய பதிலாக இருக்க முடியும். ஏன்னா நம்ம யாரையும் வந்து ஒரு மாதிரி சொல்கிற மாதிரி போயிடக்கூடாது அப்படின்னு நான் கொஞ்சம் கவனமாகவே தான் பேசினேன். அடுத்தது கேள்வி என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த ரசங்களில் அப்புறம் வேறு என்ன விஷயம், நீங்கள் எப்படி அதை மறுக்கிறீங்க அப்படின்னு. மறுக்கிறேன்னா, கோயிலில் பெரியவங்க அதற்கான பல ஆகம விதிகள் இருந்து அதே மூலமாக ஃபில்ட்ரு பண்ணி அதன் மேலே அபிஷேகம் செய்யப்பட்டு அப்படி பல விஷயங்கள் செஞ்சு தான் அந்த சக்தியை ஊட்டி பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கோர்வை இல்லாமல் வெறுமனே மெட்டீரியலுக்கு மட்டும்தான் தர முடியும் அப்படின்னா அந்த சக்தி இருக்குது, இழுக்கிற சக்தி இருக்குது. அந்த மெட்டீரியலை இன்னும் பலவேறு விஷயங்களுக்கு ஆளாக்கித்தான் அதை செய்ய முடியுங்கிறது தான் மூணாவது பார்ட்டில் சொல்லாமல் சொல்லியிருந்தோம். அதாவது அதில் பல வேதி மாற்றங்கள் செய்ய வேண்டும், அப்போ தான் அந்த கிரகத்துக்கு தேவையான விஷயமா அது மாறும்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து ஒரு ஒரு லிமிட்டோடு சொன்னதுனால அப்படி தவறாக புரிஞ்சுட்டாங்களான்னு தெரில. ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் கொஞ்சம் பிரபலமானவங்க பிரமிடுகள் மூலமாக செய்கிறாங்களேன்னு அவங்க செய்யத்தான் செய்வாங்க, வியாபாரிகள் அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு. இல்லை இல்லை அவர் இப்போ ருத்ராட்சமெல்லாம் போட்டிருக்காரு, பட்டக்கட்டையெல்லாம் போட்டிருக்காரு, ஐம்பது பேர்த்து நூறு பேர்த்தையெல்லாம் வாழ வச்சுன்னு சொல்கிறாருன்னு, ஐயாயிரம் பேர்த்து வாழ வச்சுன்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அதே மாதிரி கிரத கிரணங்கள் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிங்கிறது சாமியாராக இருக்காருங்க. சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு, யோகிகளுக்கு, துறவிகளுக்கு ஆசைகள் இருக்காது, குடும்பங்கள் இருக்காது, வியாபார நோக்கங்கள் இருக்காது, அவர்கள் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். எத்தனை தான் நம்ம திரும்ப திரும்ப சொன்னாலும் இது மாதிரியான விவரங்களை கேட்டுக்கொண்டு இதன் மாதிரியான போலியான விஷயங்களை கேதுவின் ஆதிக்கமோ குருவின் தன்மையோ அதற்கான தகுதியோ இல்லாதவர்களை பற்றி அதிக நேரம் கேள்விகளை கேட்டு அதிக நேரம் பேசுவதில் வீண் வேலை என்று சொன்னாலும் நாம் மறுபடியும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வெளி வேடங்களை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இவங்க இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இந்த பிரமிடுகள் மூலமாக செய்ய முடியாதுன்னு செய்கிறாங்களே, போகிறாங்களே, வர்றாங்களே, அதற்கு சரித்திர சான்றா எகிப்தின் பிரமிடுகளை சொல்லுகிறார்களேன்னு. அது வேறு சப்ஜெக்ட்டுங்க, சரிங்களா? அந்த டிராபிக்குள்ளே போகவே வேண்டியதில்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, பிரமிடுகள் மூலமாக இந்த மாதிரியான விஷயங்களை கதிர்களை இழுக்க முடியாதுங்கிற நம்மளோட பதில் தெளிவான பதில். அப்படிப்பட்டவங்க வியாபாரிகளாக இருப்பாங்க. வியாபாரிகள் சன்னியாசியாக முடியாது, சன்னியாசிகளுக்கு குடும்பம் இருக்காது, இவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கும், வெளி வேஷத்தில் நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய பதில். அதை விட்டுட்டு நம்ம அடுத்ததுக்கு போகலாம். அனுகிரக கோயில் இதை பற்றி என்ன அப்படின்னா ரசம் இன்னொருக்கு. ஆமாம் ஆமாம் இப்போ இன்னொரு விஷயத்தையும் நான் ஞாபகப்படுத்தணுங்க உங்களுக்கு. ரசத்துக்கு ஃபோட்டோகளை கடைசியில் இணைச்சிருப்பேன். அதில் வந்து நம்ம வந்து என்ன அப்படின்னா ரெண்டாவது காணொலியில் ஒரு கேள்வி வந்துச்சு. என்னன்னா, நீங்கள் காட்டுறேன்னு அந்த ரசம் மெட்டீரியல் காட்டுறேன்னு சொன்னீங்க, பாசனத்தை அப்படின்னு. பாசனத்தை எட்டு பாசனங்களை அந்த ஃபோட்டோவை வீடியோ முடிஞ்சோன்னா கடைசியில் ஃபோட்டோகிராஃபியாக லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் சும்மா இப்படி மெட்டீரியல் இருக்குன்னு காட்டுற மாதிரி காட்டியிருக்கிறோம். நம்ம அதையெல்லாம் யாருக்கும் இது பண்ணுறதில்லை. இதெல்லாம் வந்து சித்தர்கள் சமாச்சாரம், உடலுக்குள் மருந்தாக செலுத்திய விஷயங்கள் அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்கும் பார்வைக்கு இந்த மாதிரி மெட்டீரியல்கள் வந்து செய்கிறாங்கன்னு சொன்னோன்னே இப்படிப்பட்ட கேள்விகளாக வந்துருச்சு. இப்போ அஞ்சு நிமிஷம் இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதாகவும் போச்சு. இந்த வீடியோவில் இவ்வளோ தூரம் பேசலாமா சொல்லலாமான்னு தெரில. ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சில ஏமாற்றுக்காரர்களிடம் தப்பிப்பதற்காக நாம் இதையெல்லாம் பேச வேண்டியது இருக்குது. நம்ம வந்ததே பரிகாரங்களை பற்றி பேசுறதுக்கு, அதனால் அதுக்குள்ளே போயிடலாம். அனுகிரக கோயில் சொல்லியிருந்தீங்களே, ஏதாவது ஒரு ரெண்டு ஒரு ஒரு சில கோயில்களை சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நம்ம ஏற்கனவே வந்து புணர்வு யோகம் அப்படிங்கிற வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஒரு அனுகிரக கோயில் என்ன அப்படின்னீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு அருகில் திங்களூரில் சுயம்புவாக ஒரு சிவன் வெளிப்பட்டு அங்கே சிவன் வந்து மேற்கு பார்த்த கோயில். நீங்கள் ஆயிரம் கோயிலில் கும்பிடுற சிவனை ஆயிரம் கோயில்களில் கும்பிடுவதை, கிழக்கு பார்த்த கோயிலில் கும்பிடுவதை ஒரே ஒரு மேற்கு பார்த்த கோயில் நிச்சயமாக அனுகிரகம் செய்துவிடும். ஒன்று, அதுக்கு பேர் அதோ முகம்னு பேர். அந்த விஷயத்தில் அது நிறைய பேர் இன்னொரு ஆறாவது முகம் வந்தால் தான் அதோ முகம் அப்படின்னு நிறைய குழப்புவாங்க. உண்மையில் சத்யாஜாதம், தத்புருஷம், வாமதேவம், அதோ முகம், ஈசானம்ங்கிற ஐந்து முகங்களை தாண்டி ஆறாவது முகமாக ஒரு விஷயம் உண்டு. அதுதான் சண்முகமாக வெளிவர முருகனுடைய தன்மை. அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் பேசும்போது ஜோதிடத்துக்குள் அது கட்டுக்குள் வரணுங்கிறதுக்காக நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போகாமல் மேற்கு பார்த்த கோயிலின் தன்மையில் புன சனி பகவானின் தன்மை இருக்கிறது. எந்த கிரகமும் நவகிரகத்தில் அதிலேயே புனர்வு வீடியோ பார்த்தீங்கன்னா முழு விவரம் சொல்லியிருப்பேன். மேற்கு பார்த்த கோயிலாக நவகிரகங்களில் மேற்கு பார்த்த நிற்பவர் சனி பகவானே. அந்த அம்சத்தில் சிவனே தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்டு வெளிப்பட்ட கோயில் அந்த கோயிலே. அதில் சந்திரன் அப்படிங்கிற விஷயம் சேர்ந்துச்சுன்னா சந்திரனும் சனி பகவானும் சேர்வது புனர்பயோகம். சிலர் புனர்பயோகம் மறுக்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க, அதெல்லாம் விடுங்க. அது வாழ்வியல் அனுபவத்தில் வந்தவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். இந்த மாதிரி அனுகிரகம் செய்யக்கூடிய கோயில் சந்திரனின் கோயில் அதே. அதுபோக நிறைய கோயில் இருக்குது. நான் ஒரு கோயிலை சொல்ல சொன்னதுனால் ஒரு கோயில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பழனியில் ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு மேற்கு பார்த்த கோயில் இருக்குது, தண்ணி பார்த்த மாதிரி இருக்குது. அந்த கோயிலும் அது வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற விதிமுறைகளை எல்லாம் தாண்டி பெரியாண்டவர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அது வந்து மேற்கு பார்த்த கோயில் தான். அங்கே வந்து சந்திரனின் ஆளுமை இல்லாமல் சனி பகவானின் ஆளுமையும், அதே நேரத்தில் செவ்வாயின் ஆளுமையும், அதே நேரத்தில் சூரியனின் ஆளுமையும் கொண்ட ஒரு வித்தியாசமான கோயில் அங்கே பெரியாண்டவர் கோயில் இருக்குது. நீங்கள் எப்போவாது பழனி போனீங்கன்னா அந்த பெரியாண்டவர் கோயிலுங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டு தயவு செஞ்சு கொண்டு வாங்க. அங்கே இருக்கிற அனுகிரகம் ஒரு தனிமைத்தன்மை. அங்கே தனித்த தூ ஊருக்கு வெளியே தனித்துவமாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வடக்கு வந்தீங்கன்னா தாராபுரம் போகிற ரோட்டில் அங்கே அந்த இதில் உங்களுக்கு அங்கே இருக்குது. மானூர் போகிற ரோட்டுன்னு கேட்டிங்கன்னாலும் சொல்லுவாங்க. அங்கே மானூர் ரோட்டில் ஒரு சித்தர் குகை இருக்குது. சித்தர் இருக்கார், அந்த மானூர் சித்தர்னு, அதையும் நீங்கள் கும்பிடலாம். அதுவும் அனுகிரகமான செய்யக்கூடிய மிகப்பெரிய சித்தர் கோயில். அங்கே நீங்கள் கணக்கு மட்டிக்காரர் மட்டும்தான் தெரியும் நிறைய பேர்த்துக்கு. இந்த சித்தரை சிலருக்கே தெரியும். இங்கே வந்து அவரோடைய இதுவும் கும்பிட்டுவாங்க. அது ஒரு அனுகிரக கோயில். அதே மாதிரி திருமண தடையில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு அனுகிரக கோயில் தருகிறேன். அங்கேயே வந்து அகோபில மடத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற பாலசமுத்திரங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பூர் கோயிலில் பெரிய, அதாவது அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருந்தேவி தாயார்னு ஒரு தாயார் இருக்காங்க. இது பூ ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக பூராட நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் பூராட நட்சத்திரத்துக்கு கோயிலில் வந்து பூஜை பண்ணுறாங்க. தனி சிறப்பு பூஜை. கோயிலில் திருமணம் ஆவதில் தாமதமாகிறவர்களுக்கு அனுகூலம் செய்கிற கோயிலாக அந்த அனுகூலம் செய்யக்கூடிய விஷயத்தில் இது வந்து கோயில் மனிதரால் கட்டப்பட்டது தான். இருந்தாலும் அங்கே பரிகார கோயிலாக அனுகிரக கோயிலாக அங்கே ஒரு பூஜை செய்யப்படுகிறது. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய கோயில், அதாவது அந்த அனுகூலமான விஷயங்கள் அங்கே நடக்குது. பூராட நட்சத்திரத்தன்று அங்கே போய் நீங்கள் செல்லுங்க. அவரோட தொலைபேசியை கூட என்னால் முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு வாங்கி தந்தேன், அங்கே போய் பார்த்துக்கலாம். ரெண்டு கோயில் ஒன்று சொல்லியிருக்கிறது என்னென்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டு கோயிலுமே இருக்குது.
அனுகிரக கோயில்கள் இல்லை, இந்த கோயிலில் நான் சொல்கிற கோயிலில் இருபத்தி ஏழு நட்சத்திர அதாவது விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது, முருகப்பெருமானோட கோயில் இருக்குது. முருகப்பெருமானோட கோயில் கூட சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாமல் இருக்கிறவங்களுக்காகத்தான் நம்ம இந்த இதில் சொல்ல போகிறோம். அந்த கோயிலோட சிறப்பையும் நம்ம தனியாக பேசிக்கலாம். அதே மாதிரி விநாயகர் கோயிலில் விருட்சங்களோட இப்போ நிர்மாணிக்கப்பட்டதா, இப்போ நிர்மாணிக்கப்பட்ட அனுகிரக கோயிலாக அது எப்படி மாறுதுன்னா இருபத்தி ஏழு விருட்சங்களும் இருபத்தி ஏழு தேவதைகளும் அந்த நட்சத்திரங்களுக்கான தேவதைகள் அத்தனை பேரும் இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக, அந்த பரிகாரங்களுக்கு ஏற்ற கோயிலாக அது இருக்குது. இதெல்லாம் இந்த விதிமுறைகள் கட்டுப்படாமல் கூட இருந்தாலும் இந்த கோயில் அருமையாக இருக்குது. இதில் அத்தி வரதரை கேள்விப்பட்டிருப்பீங்க, அத்தி லிங்க அத்தி மர லிங்கம் ஈஸ்வரர் அங்கே இருக்கார். அது எங்கே என்ன அப்படிங்கிற விவரம் பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக தெளிவாக உங்களுக்கு அடுத்த தடவை சொல்கிறேன். இது பற்றின விவரங்களையும் அடுத்த தடவை சொல்கிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம லிமிட்டை தாண்ட முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, தொடர் தொடர்ந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நண்பர்களுக்கு தேவை அப்படின்னா அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நாம் அடுத்தது இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.